இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, குரு பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அற்புதமான குரு பயிற்சி. மன்னவன் பொன்னவன் அனைவருடைய வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய, எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற குரு பயிற்சி இன்று காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாவது ராசியாக இருக்கும் மிதுன ராசிக்கு குரு பயிற்சி பலன்கள் என்ன என்று பார்ப்போம் நண்பர்களே. நாம் வந்து குரு பயிற்சி பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது நல்ல ராசிகள், நல்ல அற்புதமான பலன்கள் பெற்ற ராசிகள் அப்படிங்கிறதோட அது குரு பகவானே பார்த்துக்கொள்வான். அதை விட தாண்டி இந்த வீடியோவை முழுமையாக நீங்கள் பார்க்கும்போது ஜோதிர்லிங்க பரிகாரம், ஜோதிர்லிங்கம் அப்படிங்கிறது சிவனுடைய நேரடி அமைப்பில் உள்ள ஒரு பரிகாரம். பரிகாரங்கள்லேயே இப்போ இங்கே இருக்கும்போது இங்கே இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு லோக்கலில் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதாவது வந்து இங்கே இப்போ ஜோதிடர்கள் ஒவ்வொரு குரு பயிற்சி சொல்லும் போதும் இங்கே வந்து ஒரு முனிசிபல் கோர்ட்டு, ஒரு சிவில் கோர்ட்டு, ஒரு உயர்நீதிமன்றம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் ஜோதிர்லிங்கத்துக்கிட்டே நேரடியாக போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அது ஹைகோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு, ஜனாதிபதிக்கிட்டே மனு கொடுத்துட்டு வந்த மாதிரி உடனடியாக உங்களுடைய கிளியர் கிளியரன்ஸ் என்ன, சிவனுடைய பாதத்தில் சிவனுடைய ஒளி பெற்ற இடத்தில் வருகின்றோம். ஆகவே இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களும் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஜோதிலிங்க பரிகாரத்தை முழுமையாக செய்தால் இருந்தால் குருவாகட்டும் சனியாகட்டும் எந்த கிரகங்கள் உங்களுக்கு எப்படி மாறினாலும் அந்த சிவனுடைய அருளாசின் மூலியமாக நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். அந்த வகையில் இன்று மிதுன ராசி நண்பர்களே, மிதுன ராசிக்கு இதுவரையிலும் பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலிருந்து லாபங்களை வாரி வழங்கி கொண்டிருந்த குரு இப்பொழுது விரயத்துக்கு செல்கின்றார். ஆஹா, விரயத்துக்கு செல்கின்றாரா அப்படி என்று யாரும் பயப்பட வேண்டாம் நண்பர்களே. இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கான பரிகாரத்தையும் உங்களுக்கான பலன்களையும் முழுமையாக சொல்லுவோம். பொதுவாக புதனுடைய அம்சத்தில் நிறைந்த பிறந்த நீங்கள் எதையுமே கால்குலேஷன் பண்ணி கரெக்டாக ஷேர் மார்க்கெட்டு இப்போ ஷேர் மார்க்கெட்டு மற்றபடி கணிப்பொறித்துறை, இன்றைக்கு அட்வான்ஸாக இருக்கிற யூடியூப்பாக இருக்கட்டும், இன்றைக்கி ஃபேஸ்புக் இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே செய்தித்துறையாக இருக்கட்டும், நியூஸ் சேனலாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே முன்னணியாக விளங்கக்கூடியவர்கள் புதனுடைய ஆதிக்கத்தை பெற்ற இளம் கரகம் என்று சொல்லக்கூடிய புதனுடைய தான். இன்றைக்கி அட்வான்ஸ் லெவலில் என்னென்ன இன்ஸ்டா வந்திருக்கா, ஃபேஸ்புக் வந்திருக்கா, இல்லை வந்து யூடியூப் வந்திருக்கா, என்னென்ன இருக்கோ அதில் அத்தனையிலும் நம்பர் ஒன்னாக இருக்கக்கூடியவர்கள் நீங்களாக தான் இருப்பீங்க. அதே மாதிரி எங்கே crypto currency sir, bitcoin sir, அன்னைக்கு வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சும்மா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா வாங்கி போட்டா சார், பண்ணி ஆயிரத்தி எழுநூறு கோடி இருக்குது சார். அதெல்லாம் வந்து எங்கே இருக்குது ஏது இருக்குன்னு தேடிட்டு இருக்காங்க சார். அப்படிப்பட்ட அபரித வளர்ச்சி சார் இந்த பிட்காயின் சொல்லிட்டு அதே சாயில் பிட்காயின் வளர்ந்துருக்கலாம், அதே சாயில் ஆயிரத்தெட்டு காயின் வந்துருச்சு. இதெல்லாம் யார்கிட்ட வரும்னா முதல்ல உங்கள்கிட்ட தான் வரும். இந்த பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம் அப்படின்னு இருக்கும்போது ரொம்ப அற்புதமாக இருந்திருப்பீங்க. ஷேர் மார்க்கெட்டில் அள்ளி தூக்கி அடிச்சுக்கிறீங்க. இந்த மார்க்கெட்டில் எந்த மாதிரி மல்டி லெவல் எம்எல்எம் புது புது பிஸ்னஸ் வந்தால் முதல்ல மிதுன ராசிக்காரர்கள்ட்ட தான் வந்து சேரும். அப்படியாப்பட்ட அம்சத்தில் புதனுடைய ஆதிக்கத்தில் இருக்கிற மிதுன ராசி என்பர்களே, நீங்கள் இதுவரையிலும் லாபஸ்தானத்தில் இருந்ததை பற்றி பணம் வந்து கொண்டு இருக்கின்ற நிறைய சேவிங்ஸு நிறைய விஷயங்கள்லாம் நீங்கள் செய்திருப்பீர்கள். ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் போட்ட விஷயங்கள்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த ஒரு ஆண்டு காலம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க நண்பர்களே. முக்கியமாக இந்த பிட்காயின், இந்த ஷேர் மார்க்கெட், இந்த எம்எல்எம் இந்த மாதிரி எந்த மாதிரி விஷயங்கள் உங்களை அணுகினாலும் பெரிய கும்பிடு போட்டு இந்த ஒரு வருஷம் என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லுங்கள். அதை தாண்டி கையெழுத்து போடுறது, சா சாட்சி கையெழுத்து போடுறது, இல்லைன்னா சாட்சி சொல்ல போகிறது, இப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எது இருந்தாலும் தேவையில்லாமல் உங்களுடைய யாருக்கும் உத்தரவாத கையெழுத்தோ இல்லை கேரண்டி கையெழுத்தோ எங்கேயுமே போட வேண்டாம் நண்பர்களே. ஃப்ரெண்டு கார் வாங்க போகிறாரு, சும்மா ஒரே ஒரு சாட்சி கையெழுத்து, ஃப்ரெண்டு வீடு வாங்க போகிறாரு, ஒரே ஒரு சாட்சி கையெழுத்து, இப்படி எதுவுமே இந்த ஆண்டு போக போடாதீங்க. ஏனென்றால் குரு பகவான் விரயத்தில் இருக்கின்றார். உங்களை நீங்கள் அந்த ஒரு வருட காலம் குரு குரு குருவி சேர்க்கிற மாதிரி சிறுகு சிறுக சேமித்த பணத்தெல்லாம் விரயம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கின்றது நண்பர்களே. ஆகவே ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இந்த ஒரு ஆண்டு காலம் இருக்க வேண்டிய காலம். இப்போ தான் அஷ்டமத்து சனியிலேருந்து விடுபட்டு குரு லாபஸ்தானத்தில் இருந்தனால கொஞ்சம் மூத்தி விட்ட மாதிரி இருந்துச்சு. மறுபடியும் விரயத்துக்கு போகின்றது குரு பகவான். இருந்தாலும் அதை பற்றி பயப்பட வேண்டாம். நான் சொன்ன சில விஷயங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடைபிடித்தீர்கள் என்றால், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தீர்கள் என்றால் ரொம்ப அற்புதமாக நீங்கள் செய்யலாம். ரொம்ப கெட்டியாக குரு பயிற்சி ஆனதோட நீங்கள் அந்த குரு பயிற்சிக்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் குரு பகவான் பட்டமங்கலம், சிவகங்கை சிவகங்கைக்கு பக்கத்தில் இருக்கிற பட்டமங்கலம் குரு பகவானை ஒரு தடையாவது குரு பயிற்சியான பத்து நாட்கள் போய் தரிசனம் செய்து விட்டு வாருங்கள். மூன்றாம் இடம் குரு விரயஸ்தானத்துக்கு வரக்கூடிய குருக்கு வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரமாக இருக்கிறது பட்டமங்கலம் குரு. அதை தாண்டி உங்களுடைய ராசியாதிபதி ராசியின் அம்சத்துக்கு அதிதேவதையாக அதிதெய்வமாக விளங்கொண்டு பெருமாளை தெளிவாக பிடித்துக் கொள்ளுங்கள். புதன்கிழமை புதன்கிழமை வாய்ப்பு கிடைக்கும் போது இல்லை ஒரு புதன்கிழமையாவது நீங்கள் சென்று ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளை தரிசனம் பண்ணி வச்சுட்டு கோரிக்கை வைத்துட்டு மாதத்தில் ஒரு வாதம் இந்த பன்னெண்டு மாதங்களும் போயிட்டு போயிட்டு வந்தீங்கன்னா விரயங்கள் குறையும் நண்பர்களே. இதை தாண்டி நல்ல ஒரு விஷயம், குரு பயிற்சி ஆனதுக்கு அப்புறமே சுப விரயங்களாக செய்து கொள்ளுங்கள். வீடு கட்ட வேண்டியவங்க வீடை கட்ட வேண்டிய வேலையை ஆரம்பித்து அதுக்கான பொருட்கள் அதுக்கான விஷயங்களை வாங்க ஆரம்பிச்சிங்கன்னா சுப விரயம் ஆகிடும். ஒரு மனம் வாங்கலாம், இல்லை தங்கம் வாங்கலாம், இந்த அட்சய திருதி தங்கம் வாங்கலாம். இது மாதிரி வந்து உங்களுடைய பொருட்களை அசையும் அசையா சொத்துக்களாக மாற்றி வைத்து விட்டீர்கள் என்றால் விரயங்கள் குறையும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாமல் ஆஸ்பத்திரி செலவு, அப்படின்னா குழந்தை பேருக்கான செலவு. ஒரு குழந்தை பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வந்து ஒரு பத்தாயிரத்தில் முடிய வேண்டியது சேவிங்ஸ் வந்து ஒரு ஒரு அஞ்சு லட்சம் இருந்துச்சுன்னா நாலரை லட்சத்தில் கொண்டு போய் விடும். ஆகவே குரு பகவான் விரயங்கள் நிறைய நடக்கும். பொதுவாக மன்னவன் பொன்னவன் சுப விரயத்தை தான் ஏற்படுத்துவான். பன்னெண்டாம் இடங்கிறது பெருசாக பயப்படலைனாலும் நீங்களாக கொண்டு போய் ஆப்பை தேடி வச்சுக்காம இருந்தீங்கனாலே உங்களுக்கு நல்லது நடக்கும். வீடு வாங்குபவர்களுக்கு வீடு வாங்குறதுக்கு, மனம் வாங்குவதற்கு, பொன்னவனான தங்கம் வாங்குவதற்கு, இந்த மாதிரி வீட்டில் வந்து அசையும் சொத்துக்கள் அசையா சொத்துக்களாக வாங்கி வைத்துக் கொள்ளலாம். கார் போன்ற விஷயங்களில் நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இருந்தாலும் நான்காம் இடத்தை சுப பார்வையாக உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தை குரு பார்ப்பதனால் வண்டி வாகனம், தாயோட ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், உங்கள் அம்மா எதுவும் உடம்பு சரியாமல் இருந்தாங்க, தாய் விஷயத்தில் ஏதாச்சும் கொஞ்சம் சிரமங்கள் இருந்தால் அதில் முன்னேற்றம் ஏற்படும். அதற்கான சுப செலவுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கார் பழைய வாகனத்தை விட்டுட்டு புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நான்காம் நான்காம் இடத்தை பார்ப்பதனால் உங்களுக்கு அந்த நான்காம் இடத்தின் மூலியமாக வரக்கூடிய யோகங்கள் எல்லாமே வருகின்றது. கண்டிப்பாக ஒரு இடம் வாங்குவீர்கள். மிதுனராசி அன்பர்கள் எல்லோரும் இந்த ஆண்டு முடிவதற்குள். அப்புறம் ஆறாம் இடம், ஆறாம் இடம் என்பது எதிரி ஸ்தானம், வம்பு வழக்கு. இதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து உங்களுக்கு வந்து கோர்ட்டு அப்படி கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தவங்க, தேவையில்லாமல் சாட்சி கையெழுத்து போட்டுட்டு அலைஞ்சிக்கிட்டு இருந்தவங்க, மேலதிகாரிகள் சொல்கிறத கேட்காம ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருந்தவங்க, இது எல்லாமே தீர்வதற்கான வாய்ப்புகள். எதிரிகள் தொல்லை விலகும். உங்களை ஏப்பா அவனா அப்படின்னு சொன்னா அப்போ அவரா, அவர் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களை பற்றி புறம் பேசியவர்களெல்லாம் உங்களை பற்றி நன்ற நல்லதை பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கோர்ட்டில் நடக்கிற கேஸு, வம்பு வழக்கு, இந்த எதிரிகளால் உள்ள விஷயங்கள்லாம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஆறாம் இடம் குரு பார்ப்பதனால் இதுவரையிலும் சுகர் லெவல் ஜாஸ்தி இருந்துச்சு சார், வாக்கிங் போகணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இதுவரையிலும் போகாமல் இருந்தால் இப்போ வாக்கிங் போக ஆரம்பிச்சிருப்பீங்க. சுகர் வந்து ஒரு இரநூத்தம்பது முந்நூறு அப்படின்னு ரேஞ்சில் போயிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே குரு பார்வை வேண்டது வந்து விட்டதுன்னா, ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதனால், ரோகருத்ரஸ்தானத்தை குரு பார்ப்பதனால் உங்களுடைய வியாதிகள் குணமாகும். கண்டிப்பாக சுகர் கட்டுப்பாட்டுல வரும், பிபி கட்டுப்பாட்டுக்குள்ளும் உங்களுடைய வியாதிகள்லாம் கட்டுப்பாட்டு வரும். அதுக்காக குரு பயிற்சி குரு என்ன பார்த்துட்டாருன்னு படுத்தக்கூடாது. ஒன்றாம் தேதியிலேருந்து போகலைனாலும் உங்கள் பக்கத்தில் இருக்கிற பார்க்குக்கோ பக்கத்தில் இருக்க எங்கேயோக்கோ வந்து புல் தரையிலையோ எங்கேயோ நடக்க ஆரம்பிங்கள், வாக்கிங் போக ஆரம்பிங்க. உங்கள் ரோகருத்ரஸ்தானத்தை குரு பார்ப்பதனால் ரொம்ப இருக்கும். அதே மாதிரி எட்டாம் இடம், எட்டாம் இடம்ங்கிறது மனைவி மனைவி ஏழாம் இடம். இதுவரையிலும் உங்கள் மனைவி க மனைவிக்கு இடையில வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் அப்படி இப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழுக்கு எட்டு ரெண்டாம் இடம் அமைவதனால் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா மனைவி அந்யோன்யமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. எட்டாம் இடங்கிறது வெளிநாட்டு யோகம். அதனால் இதுவரையிலும் வெளிநாடு அப்படிங்கிற மாதிரி வெளிநாடு, வெளி வெளியூர், வெளி மாநிலங்கள் இது மாதிரி வேலையை தேடி தே ட்ரை பண்ணிட்டு இருந்தவங்க இப்போ ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நடக்கும். ஆகவே நண்பர்களே, மிதுனராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி என்பது லாபம்ங்கிறது ரொம்ப அற்புதமான சூழ்நிலையிலிருந்து விரயத்துக்கள் மாறியாக இருந்தாலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அதை சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஆனால் குரு வந்து பார்க்கிற நாலு ஆறு எட்டு எல்லாமே அற்புதமான ஸ்தானங்கள். அதன் மூலியமாக நீங்கள் வண்டி வாகனத்தையும் எதிரிகள் தொல்லை, கோர்ட்டு வம்பு வழக்கு இது மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா இப்போ வந்து நல்ல விஷயம். இப்போ உங்களுடைய எதிரிகளை கூப்பிட்டு சமாதானம், எப்போ அப்படி கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டீங்க, சமாதானமாக போயிடுவான்னு சமாதானம் பண்ணிக்கொள்ளுங்கள். அதே மாதிரி எட்டாம் இடத்தை பார்ப்பதனால் கண்டிப்பாக ஒரு ஆன்மீக சுற்றுலாவோ இல்லை வெளிநாட்டு சுற்றுலாவோ இல்லை வெளியூர் சுற்றுலாவோன்னு ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு வெளியூர் வெளிநாட்டு பயணத்தை பெண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எட்டாம் இடத்தை பார்க்கின்றது. எட்டாம் இடங்கிறது திடீர் அதிர்ஷ்டம், பங்கு சந்தை அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு விரயத்தில் குரு இருப்பதனால் லாட்டரி டிக்கெட், ஷேர் மார்க்கெட்டில் திடீர்னு அதிர்ஷ்டங்கள், ஏன்னா அதிலேயே ஊறி போனவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இருந்தாலும் விரயத்தில் குரு இருப்பதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கள். இந்த ஓராண்டு காலம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கள் நண்பர்களே. அதே போன்று மிதுன ராசிக்காரர்கள் வருஷத்தில் ஒரு வழியா இல்லை அல்லது வாயில் ஒரு தடவையாவது ஜோதிர்லிங்க யாத்திரை கண்டிப்பாக நடத்த வேண்டும். இந்த ஜோதிர்லிங்க யாத்திரையில் உங்களுக்கு உரிய ஒரு உஜ்ஜயினி, காலத்தை ரெண்டாக பிரித்த காலத்தை ரெண்டாக பிரிப்பவன். காலம் இப்போ வந்து உலகம் முழுவதும் ஓடிட்டு இருக்க உங்களுடைய கர்மாவை மாற்றி எழுதக்கூடியவனே. நீங்கள் வந்து பூர்வ ஜென்ம இந்த ஜென்ம கணக்குக்கு ஏற்ப இந்த பிறவி எடுத்திருந்தாலும் இந்த பிறவி என்பது உங்களுக்கு அற்புதமான பிறவியாக அமைஞ்சு உங்களுடைய கணக்கை எல்லாத்தையும் இது பண்ணுறது. இந்த பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்திலே சுயம்பு ஜோதிர்லிங்கமாக பவர்ஃபுல்லான ஜோதிர்லிங்கமாக இருக்கிறது உஜ்ஜயினி.
உஜ்ஜயினி என்பது மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஜோதிர்லிங்கம். இப்போ வந்து இந்த ஆட்சியில் மிக பிரமாதமாக புதிதாக கட்டி புத்தம் பொலிவோடு அற்புதமாக வைத்திருக்கின்றால் அங்கே உள்ள போய் நுழைஞ்சிங்கனாலே அவ்வளோ வைப்ரேஷன் இருக்குது. பக்கத்தில் தான் கால பைரவர் இருக்கார், மகாகாளி அங்கே தான் இருக்கின்றது. உஜ்ஜயினி அப்படிங்கிறது கிருஷ்ணனுடைய ஆசிரமம், பாலகிருஷ்ணன் படித்த ஆசிரமம் அங்கே தான் இருக்கின்றது, அங்கே தான் இருக்கின்றது. உஜ்ஜயினி என்பதே ஒரு கோயில் நகரம். அப்படியாப்பட்ட நகரத்தில் ஒரு வாட்டியாவது மிதுனராசி நண்பர்கள் ஒரு காலடி எடுக்க வேண்டும். உஜ்ஜயினி மகாகாளீஸ்வரர் உங்களுக்கு ஆசிர்வதிக்க தயாராக இருக்கின்றார். ஒரு தடவையாவது இதை பார்த்து கொண்டிருக்கும் மிதுனராசி என்பவர்கள் மகாகாளீஸ்வரர் கோயிலுக்கு சென்று வாருங்கள் என்பதே இன்றைய உங்களுடைய பரிகாரமாக சொல்லிக்கொண்டு, விரயம்தான் இருந்தாலும் புத்திசாலித்தனமாக இருந்தால் இந்த குரு பெயர்ச்சியை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளலாம் நண்பர்களே. மிதுனராசி அன்பர்களே, எந்த விதமான கவலையும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையை வளமாக புதனை கெட்டியாக குறித்துக்கொண்டு மகாகாளீஸ்வரர் கெட்டியாக பிடித்துக் கொண்டு இந்த ஆண்டு முழுவதும் வெற்றிகரமான ஆண்டாக அமைய உங்களை நான் வாழ்த்துகின்றேன். வாழ்க வளமுடன், வாழிய நலம். இதுபோன்று தொடர்ந்து பன்னெண்டு ராசிகளுக்கும் குரு பெயர்ச்சிக்கான நம்முடைய AMIRTHAHARA சேனலை சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. புதிய விதத்தோடு, புதிய பரிகாரத்தோடு, ஜோதிர்லிங்க பரிகாரத்தோடு சேர்ந்து பன்னெண்டு ராசிகளுக்கும் தொடர்ந்து பலன்களை பார்ப்போம் நண்பர்களே. குரு பெயர்ச்சி பலன்களை. வாழ்த்துக்கள், வாழிய நலம், மகிழ்ச்சி.